செல்லம் வந்துகிட்டு இருக்கா. என் செல்லமே வா வா, சீக்கிரமா வா, யாராவது பாத்துட போறாங்க.
பார்த்தா என்ன?
ஆனாலும் உனக்கு ரொம்ப தைரியம் தாண்டி. பார்த்தா என்னன்னு கேக்குற.
ஆமாங்க, பார்த்தா என்ன? நான் கட்டிக்க போறவர் கூட பைக்ல போறேன். யார் என்ன என்ன கேப்பா?
சரிதான் செல்லம், வாங்க வந்து உட்காருங்க. மாமா என்ன தூக்கி விட்டுட்டா?
வேண்டாங்க, உட்காந்துருவேன்.
முத முதல்ல நான் உனக்காக இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆமா செல்லம், ரெட் ஹெல்மெட் போட்டு இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
எப்போங்க? எனக்கு தெரியாதே.
பெரிய பொண்ணு அக்கா நிச்சயதார்த்தத்துக்கு அடுத்த நாள் காலையிலே வந்துட்டேன். ஒரு ஆறு மணி இருக்கும், அப்போ இருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பிறகு நீ வந்த ஆடியா சஞ்சி.
அடப்பாவி, ஏண்டா?
ஆமா பிறகு உன் காலேஜ் தெரியாதுல எனக்கு. அன்னைக்கு நானும் கேட்கல, நீயும் என்கிட்ட சொல்லிட்டு போல. பிறகு எனக்கு எப்படி தெரியும்? அதுக்கு தான் காலையிலே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நைட்லாம் தூங்கவே இல்லை ஒன்று நினச்சிக்கிட்டு.
ஓ, இவ்வளோக்குள்ள பைத்தியமாக்கியிருக்கானா உங்களை?
ஆமா செல்லம், பைத்தியம் மட்டுமா ஆக்கியிருக்க.
சரி, வேற எதுவும் பேச வேண்டாம், போவோம்.
போலாமா செல்லம்?
ம், போலாங்க.
மாமனை இறுக்கி கட்டி பிடிச்சிக்கோ.
ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்க.
இல்லை செல்லம், உனக்கு பைக்கில் உட்காந்து பழக்கம் இல்லைல்ல, அதான் பயமா இருந்தா கட்டி பிடிச்சிக்கோன்னு சொன்னேன்.
பயமெல்லாம் இல்லைங்க, நீங்க சும்மா சான்ஸ் அடிப்பீங்க, அதுக்கு தானே கேட்குறீங்க.
அப்படி இல்லை, உன் நல்லதுக்கு தான் சொன்னேன்.
சரிங்க, ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்க. நான் டைட்டாக தான் உங்கள் ஷோல்டரை பிடிச்சிருக்கேன்.
அதான் தெரியுதே, அங்க உள்ள எலும்பெல்லாம் உடஞ்சிட போகுதுடி. இடுப்பை கட்டி பிடிச்சுக்கோடி.
இடுப்பெலும்பும் உடையணும்னு ஆசைப்படுறீங்க,
அது பரவாயில்ல செல்லம்.
விளையாட்டு பண்ணாதீங்க.
ஏன் செல்லத்துக்கிட்ட நான் விளையாட்டு பண்ணுதேன்?
ராமகிருஷ்ணா,
என்னம்மா?
வேலைக்கு கிளம்பிட்டியா?
ஆமாம்மா.
நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்ச நாளையில இருந்து ஒரு பக்கமும் போகல, அதான் ரெண்டு பேரும் சேர்ந்து முத முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
கோயிலுக்கா?
ஆமாடா.
ரைஸ் மில்ல வேலை பார்க்க ஆள் இல்லைம்மா, அதனால நான் வேலைக்கு போகணும்.
என்ன ராமகிருஷ்ணா அப்படி சொல்ற? கோயிலுக்கு தானே போக சொல்லுதேன், போயிட்டு உடனே வந்துடலாம், அதுக்கப்புறம் வேலைக்கு போ.
சரிம்மா.
கையிலங்க ராமகிருஷ்ணா.
நான் வரும்போது படுத்தான் கிடந்தா.
சரி, நான் அவளை கூப்பிடுறேன்.
இல்லைம்மா, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
சரிடா.
கையில
என்ன ராமகிருஷ்ணா?
அம்மா கூப்பிடுதா?
சரி, நான் போய் பார்க்குறேன். என்னத்த கூப்பிட்டீங்களா? ஆமா கையிலு. சொல்லுங்க அத்தை. கல்யாணம் முடிஞ்ச நாளையிலேருந்து நீங்கள் ஒரு பக்கமும் போகல. ஆ, அதனால என்னத்த? அதான் இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க ரெண்டு பேரும். கோயிலுக்கா? அவன் கேட்ட மாதிரியே கேட்க. இல்லத்த, வேலை ரொம்ப இருக்கு ரைஸ் மில்ல. அவனும் அதே தான் சொன்னான். போயிட்டு சீக்கிரம் வந்துடலாமா, அதுக்கப்புறம் வேலைக்கு போங்க. சரி அத்தை, சீக்கிரமா போய் குளிச்சுட்டு ரெடி ஆகுமா? சரி அத்தை.
ரோசாப்பூ மாலை ரெண்டு பேசாமல் மாற்றிக்கொள்ள தோன்றுமே.
என்ன ராமகிருஷ்ணா, நீ துணி மாத்தலையா?
இல்லம்மா, நான் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ரைஸ் மில்க்கு போயிருவேன்.
யார் சொன்னா கோயிலுக்கு போயிட்டு ரைஸ் மில்க்கு போகணும்னு?
வேலை கிடக்குமா?
அதெல்லாம் கிடையாது, கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு தான் போகணும்.
ஏமா அப்படி?
கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு தாண்டா வரணும், அதான் ஆசீர்வாதம். போ, போய் நல்ல துணியா எடுத்து போட்டு வா. அவளையும் ஒரு நல்ல சிலையை எடுத்து கேட்ட சொல்லு.
சரிம்மா. ஐயோ, என் பொண்டாட்டியா இது? தேவதை மாதிரி இருக்காள. அம்மா சேலை எடுத்து கெட்ட சொல்லுன்னு சொன்னா, இவ கோயிலுக்குன்னு சொன்ன உடனே சேலை எடுத்து கட்டிட்ட போல. என்ன அழகா இருக்கா.
என்ன பாக்குற?
ஒண்ணு இல்ல கயலு,
என்ன வந்த?
துணி மாத்தணும்.
சரி மாத்து, நான் வெளியே போறேன்.
சரி கயலு,
சொக்கனுக்கே ஆசை வரும் என்ன அழகு என் கண்மணி.
பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே. சரி, துணி மாத்திட்டு போவோம்.
கோயிலுக்கு போக சொல்றதுக்கு இத்தனை கேள்வி கேட்காத புருஷனும் பொண்டாட்டியும்.
என்ன புலம்பிக்கிட்டு இருக்க தனியா இருந்து?
சும்மாதாமா.
சும்மாவா? சும்மா புலம்புதான் என்ன பைத்தியமா?
ஆமா, உன் பிள்ளை தானே, பைத்தியம்தான்.
என்னடி காலையில கிண்டல் பண்ணுத?
சரி அதெல்லாம் விடு. இன்னைக்கு என்ன காலையில எந்திரிச்சு வந்துட்ட? என் நேரமும் பன்னெண்டு மணிக்கு தானே எந்திப்ப, இன்னைக்கு என்ன சீக்கிரமா எந்திரிச்சிட்ட?
உறக்கம் வரலடி, அதான் எந்திரிச்சு வந்துட்டேன். ஏன் காலையில எந்திரிச்சு வந்ததுனால ஏதாவது உனக்கு கஷ்டமா இருக்கா?
சும்மா தானே கேட்டேன். ஏ அம்மா, என் மருமகளா இது? தேவதை மாதிரி இருக்காளே.
என்ன பெரிய தேவதை, எங்க பாப்போம். எம்மாடி, அவ சொன்ன மாதிரி அழகா தான் இருக்கா. அதான் என் பேரன் காலை கீழே உணமாலைதான். ஆ செல்லத்தாயி, உன் கெத்த விட்டுறாத. இவ என்ன எங்க கிளம்பிக்கிட்டு இருக்கா?
கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம் கிழவி.
கோயிலுக்கா? தனியாவா போற?
இல்லையே, என் புருஷனோட போறேன்.
அவன் வேலைக்கு போயிருப்பானே, எவ்வளவு நேரத்துக்கு இருக்க மாட்டானே வீட்டுல.
ஆமா ஆமா, வேலைக்கு தான் போயிருக்கான். வேலையில இருந்து அப்படியே அவனை கூட்டிட்டு போறேன் கோயிலுக்கு.
ஓ அப்படியா? நான் என்ன வரட்டா அவன் கூட?
நான் என் புருஷன் கூட போறேங்க, நீ எதுக்கு?
தனியா போறியேன்னு கேட்டேன்.
ஆ கேப்ப கேப்ப. ராமகிருஷ்ணவா இது?
என்ன எல்லாரும் அப்படி பாக்குறீங்க?
என் மவனா இது?
ஆமாம்மா, உன் புள்ளதான்.
இது என் பேரனா? இவ்வளவு நாள் இந்த சட்டையெல்லாம் நீ போடலையில, இன்னைக்கு என்ன புதுசா போட்டிருக்க?
என் பொண்டாட்டியோட கோயிலுக்கு போறோம்ல பாட்டி, அதுக்குதான்.
அவ தனியா போறான்லாம் நினைச்சிட்டு நான் வரட்டான்னு கேட்டேன்.
அதெல்லாம் என் பொண்டாட்டிக்கு நான் இருக்கேன். நான் இருக்கும்போது நீ எதுக்கு?
சரிதான்ப்பா, உன் பொண்டாட்டியை நீயே கூட்டிட்டு போ.
பிறகு நான் தான் கூட்டிட்டு போவேன்.
சரி சரி, போயிட்டு வாங்க.
சரி பாட்டி, போயிட்டு வரோம். போயிட்டு வரோம்மா.
சரி ராமகிருஷ்ணா, பார்த்து போயிட்டு வாங்க. போயிட்டு வரோம் அத்தை. சரிம்மா. ஏ கிழவி, போயிட்டு வரோம்.
சரி சரி, போயிட்டு வாங்க.
அதை மூஞ்ச நல்லா தான் வச்சுட்டு சொன்னா என்ன?
சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி கிழவி.
இறைவனாய் தந்த இறைவியே, இருளினில் காணும் ஓவியமே.
என் மவனும் மருமகளும் எவ்வளோ அழகா இருக்காவ. ஜோடி பொறுத்தம் அப்படிதான் இருக்கு. என் கண்ணே பற்றும் போல. வந்த உடனே பிள்ளைகளுக்கு திருஷ்டி சுத்தி போடணும்.
என்ன உன் மகனையும் மருமகளையும் வழி அனுப்பிட்டியாமா?
ஆமாமா, பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்துச்சு.
ம், அழகா தான் இருக்காவ. அவங்க கோயிலுக்கு போறவன் தான் நீ ஏன் சீக்கிரம் எழுந்து வந்தேன்னு கேட்டியாமோ?
அப்படிலாம் இல்லம்மா, என் நேரமும் நேரம் கழிச்சு தானே எந்திப்ப. அதான் இன்னைக்கு என்ன சீக்கிரமா எந்திரிச்சிட்டேன்னு கேட்டேன். அது ஒரு தப்பா?
தப்பு இல்லம்மா. இல்லை என் கண்ணு பட்டுருமோன்னு தான் நீ அப்படி நினைச்சு சொன்னியோன்னு நினைச்சேன்.
உண்மை என்னமோ அதுதான்.
அருகில் இருக்க நீ இறுக்கி பிடிக்கணும்.
துயரிலும் என்னை தாங்கும் தேவியே, உயிர் வரை உந்தன் மடியிலே.
என்ன கையில் நின்னுட்ட?
அர்ச்சதை தட்டு வாங்க மறந்துட்டோம்.
ஓ அப்படியா?
ஆமா.
சரி அப்போ நீ இங்கே நின்று, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
சரி ராமகிருஷ்ணா.
ஓ இன்னும் சாமி கும்பிட்டு முடிக்கலையா? கயல் மாதிரி இருக்கு, போய் பேசணுமே, ரொம்ப நாள் ஆச்சு. இவ வேற இன்னும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காளே. சரி போய் பேசுவோம், எங்கன தானே நிக்கா. கயல்
வினோத்,
பார்த்தோன்னே எவ்வளவு நாள் ஆச்சு கயல்?
ஆமா, நீ எப்படி இருக்க?
நான் சூப்பரா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேன்.
கல்யாணம் ஆயிட்டா?
ஆமா வினோத்.
கோயிலுக்கு ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களா எப்படி?
ஆமா வினோத், ரெண்டு பேரும் தான் வந்திருக்கோம்.
எங்க உன் மாப்பிள்ளை எங்க?
அர்ச்சதை தட்டு வாங்கிட்டு வரல, அதான் வாங்க போக சொல்லியிருக்கேன்.
ஓ அப்படியா?
நீ என்ன காலையில கோயிலுக்கு வந்திருக்க? நீ அவ்வளவா கோயிலுக்கு வரமாட்டியே,
இப்போல்லாம் அடிக்கடி கோயிலுக்கு தான் வரேன்.
அவ்வளோ மாறிட்டியா நீ?
ஆமா கயல்.
நீ தனியாவா வந்திருக்க?
இல்ல கயல், நான் கட்டிக்க போறவளோட வந்திருக்கேன்.
ஓ அப்படியா? அவங்க எங்க?
சாமி கும்பிட்டுட்டு இருக்கா.
ஓ சரி சரி.
நீ படிக்கும்போது சொன்னியே, அவனை தான் கல்யாணம் பண்ணிருக்கியா?
ஆமா வினோத்.
சூப்பர். சின்ன பிள்ளையில இருந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்னு சொன்னேன், வாசை நிறைவேறிட்டு சந்தோஷமா இருக்கு கயல்.
Thanks Vinod.
அப்புறம் சக்தியெல்லாம் எப்படி இருக்கா? அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டா?
அவ நல்லா இருக்கா. அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா? உனக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு? எங்களெல்லாம் கூப்பிடவே இல்லை கல்யாணத்துக்கு.
<laughs>
என்ன சிரிக்கிற?
அது ஒரு பெரிய கதை, அப்புறமா சொல்றேன்.
பெரிய கதையா? லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்க? ரன்னிங் சேசிங் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா?
கிட்டத்தட்ட அப்படிதான்.
சரி சரி பிறகு சொல்லு, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்போ
ஆமா ஆமா, இன்ட்ரெஸ்டிங்கான கதை தான்.
என்ன உன் மாப்பிள்ள அர்ச்சதை தட்டை வாங்க போனவருக்கு வாங்கவே இல்லை. நானும் பாத்துடலான்னு பார்த்தா
அதோ வராருலா, அவங்க தான்.
எங்க எங்க?
அந்த மரூன் ஷர்ட் போட்டிருக்காரே.
அந்த மரூன் கலர் ஷர்ட் போட்டு வராரு அவரா?
ஆமா ஆமா. இவர் எங்க காணும்? ஓ, அங்க நிக்காரோ? என்னங்க நீங்க இங்க நிக்கிறீங்க? நான் உங்களை அங்கெல்லாம் தேடிட்டு இருந்தேன்.
தேடினியா? இங்க தானடி நிக்கிறேன்.
இவங்க தான் நீ கட்டிக்க போறவளா?
ஆமா கயல், பேரு திவ்யா.
ஆ அதான் தெரியுமே, ராமகிருஷ்ணாவோட மாமா பொண்ணு தானே இவங்க?
ஆமா கயல்.
உங்களை நானும் எங்கேயோ பார்த்துருக்கேனே.
கயல் என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட். நான் அன்னைக்கு சொன்னேல.
இல்லை வினோத், அவங்க என்ன எங்கே பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியும். எங்கே பார்த்தேன்? என்னங்க ராமகிருஷ்ணா வரான்.
ஆமா திவ்யா.
என்னங்க நம்மளை பார்த்தாங்க வரான், பயமா இருக்குங்க.
பயப்படாதடி.
என்ன பயப்படுறாங்க? உன் பின்னாடியே ஒளியிறாங்க.
ஒன்னும் இல்லை கயல். திவ்யா, என்ன கயலு?
ஆ கொடுங்க.
அப்புறம் திவ்யா எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். வினோத், இவங்க தான் என் ஹஸ்பண்ட் ராமகிருஷ்ணா.
ஹாய்.
ராமகிருஷ்ணா, இவன் வினோத், என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்.
ஓ அப்படியா? உங்க பேர் வினோத்தா? ஆமா, உங்களை நான் எப்பவும் டவுன்காரன் டவுன்காரன் தான் சொல்லுவேன். அதனால எனக்கு உங்க பேர் தெரியாது. கயல் சொல்ல போய் தான் எனக்கே தெரியுது உங்க பேர் வினோத்னு. ஓ அப்படியா? திவ்யா, என்ன கண்டு பயப்படுறியா?
ஆ இல்லை மாமா.
என்ன மாமான்லாம் புதுசா சொல்ற? கையில இருக்கான்னு அப்படி கூப்பிடுறியோ?
இல்லை மாமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டலா?
சரி திவ்யா. அப்புறம் திவ்யா, இந்த மாமாவை மன்னிச்சிரு. உனக்கு நான் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கேன், என்னை மன்னிச்சிரு திவ்யா.
ஐயோ மாமா இருக்கட்டும், அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல.
சரி திவ்யா, அது உன் பெருந்தன்மை. நீங்க என்ன காலையில ரெண்டு பேரும் இங்க?
இன்னைக்கு காலேஜ் ஃபர்ஸ்ட் டே மாமா, அதான் கோயிலுக்கு வந்தோம்.
சரி திவ்யா, மாமா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்களா? இன்னும் இல்ல, இன்னும் பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்கு. ஓ அப்படியா? மாமா கண்டிப்பா சம்மதிப்பாங்க. திவ்யாவா மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அது உங்களுக்கே தெரியும். அதனால அவ விருப்பத்துக்கு மாறா அவங்க எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டாங்க. கண்டிப்பா சம்மதிப்பாங்க. அவங்க அவசர அவசரமா இன்னொரு மாப்பிள்ளை பார்த்தது உங்க அம்மா பேசிட்டாங்கன்னு கோவத்துல எடுத்த முடிவு தானே? ஆமா, என்ன பண்ண, அதெல்லாம் மாறிடுவாங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நாங்களும் அந்த நம்பிக்கையோட தான் இருக்கோம். சரி, காலேஜுக்கு நேரமாயிட்டா?
இன்னும் டைம் இருக்கு.
அப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நாங்க ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டு வரோம்.
சரி மாமா.
வா கையில் போலாம்.
சரிங்க. என்னங்க இவனுக்காக வாங்க இவங்க மருந்து குடிச்சாங்க?
ஆமாடி, எனக்கும் பார்த்ததும் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. காலேஜ் படிக்கும்போது சின்ன வயசுலேருந்து ஒருத்தனை ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அது இவன்னு இப்போ பார்த்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது.
ஆமாங்க, இவனுக்காக விஷம் குடிச்சிட்டாங்களேன்னு நினச்சோம். ஆனால் அவங்களும் திருந்தி இப்போ ஒரு மனுஷனா வந்து நிற்கிறாங்க. பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. என்னங்க?
ஆமா திவ்யா, இவர் தான் என் ஹஸ்பண்ட் அவ சொன்னதும் எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு பாத்துக்க. இவனா அப்படின்னு கேட்கணும்னு தோணுச்சு. ஆனா அவகிட்ட எப்படி கேட்க முடியும்? அதான் திவ்யா நான் அமைதியா இருந்துட்டேன்.
சரிங்க, இப்போ நல்லா தானே இருக்காங்க.
ஆமாடி.
என்னங்க இவங்க தானே?
யாரு?
நீங்க கூட அன்னைக்கு சொன்னீங்களே கார்த்திகேயன் ஆசைப்பட்டாருன்னு சொன்னீங்களே, இவங்க தானே?
ஆமா திவ்யா, இவளை தான் தேடணும், கல்யாணம் முடிச்சிட்டான்னு கேட்கணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சு வந்து நிக்கிறா. அதுவும் உன் அத்தை பையனை. என்னத்த சொல்ல.
சரிங்க, யார் யாருக்கு எங்கன்னு எழுதியிருக்கோ.
ஆமாடி, அவளும் அவனை சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டிருக்கா. அவ ஆசை நிறைவேறணும் தானே, அதுதானே சரி.
ஆமாங்க, அவங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்காங்கல்லாங்க.
அவ அழகா தான் இருக்கா, ஆனா உன்னைய விடவா அழகா இருக்கா?
ம், நீங்கள் எப்படி தான் சொல்லுவீங்க?
ஆமாடி, எனக்கு நீ தாண்டி அழகு.
எனக்கு என்னமோ அவங்க என்னை விட அழகா இருக்காங்கன்னு தோணுதுங்க.
அவ அழகு தாண்டி, யாரும் இல்லைன்னா. அவளை காலேஜ்ல எத்தனை பேர் ஆசைப்பட்டாங்க தெரியுமா? நாங்கெல்லாம் ஒரு பெரிய குரூப்பு. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே உன்கிட்ட. கயலும் சக்தியும் பொண்ணுங்க, மற்ற எல்லாரும் ஆம்பளை பசங்க தான். எங்க குரூப்ல இருக்க பசங்க என்ன தவிர மற்ற எல்லா பசங்களும் கையில ஆசைப்பட்டாங்க.
நீங்கள் ஏங்க ஆசைப்படலை? அவங்க அழகா தானே இருக்காங்க.
எனக்கு அவன் மேல எந்த ஃபீலிங்ஸும் வரல. இன்னொன்னு அவன் எனக்கு தங்கச்சியா தான் தெரிஞ்சா. இப்போ அவன் எனக்கு தங்கச்சி மாதிரி தான் தெரியுதா. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல திவ்யா, எனக்கு உன் மேல வந்த ஃபீலிங்ஸ் வேற யார் மேலேயும் வரல. நீ தாண்டி முதலும் கடைசியும்.
சரிங்க, அப்புறம் என்ன சொல்லுங்க.
அப்புறம் என்ன, எதை பத்தி கேட்க?
கயலக்காவை பற்றி?
ஆ சொல்றேன், அவங்க வர வரைக்கும் சொல்றேன்.
ம், சொல்லுங்க சொல்லுங்க.
கயல்கிட்ட யாராலையும் பேச முடியாது. அப்படியே எந்த பசங்களுக்காவது பேசணும்னா சக்தியை தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க. சக்தியும் கயலும் ஒட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேருக்கும் ஒரே ஊரு, சொந்தக்காரங்க தான். எது கேட்கணும்னாலும் சக்தி மூலியமாக தான் போகும். கயல்கிட்ட நேரடியாக பேசுறதுக்கு யாருக்குமே தைரியம் இல்லை. அப்படியே அவங்க பேசினாலும் லவ் ப்ரொபோஸ் பண்ணாலும் அவ சொல்ற ஒரே பதில், நான் சின்ன வயசுலேருந்து ஒருத்தனை விரும்புறேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிடுவா.
சூப்பருங்க.
அப்புறம் கயல்கிட்ட யாராவது பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சது, நானும் கார்த்திக்கும் பொழந்து கட்டிடுவான் அவனோட.
ஆ, அப்புறம்?
கார்த்திக் அவளை காதலிச்சிட்டானே அப்படிங்கிறதுக்காக அவளுக்காக வருவான். நான் என் தங்கச்சிக்கிட்ட யாரோட பிரச்சனை பண்ணது அப்படின்ட்டு போவேன்.
சூப்பருங்க,
கதையாடி சொல்லிட்டு இருக்கேன், சூப்பர் சூப்பருங்கிற.
நல்லா இருக்குதுங்க கேட்க.
நாங்க காலேஜ்ல ரொம்ப பங்க் அடிப்போம். நீங்களும்
நாங்கெல்லாம் மங்கடிச்சதே இல்லைங்க.
ஏன்டி இப்படி இருக்க?
ஏங்க இப்போ என்ன பண்ணிட்டேன்?
இவ்வளவு நல்லவளா இருக்க, அதுவும் மூணாவது வருஷம் வந்துட்டு.
ஆமாங்க, எங்கள் வீட்டில் என்ன நல்லவளாவே வளர்த்துட்டாங்க.
ஆமா ஆமா சொன்னாங்க.
உங்களால தான்.
நான் என்னடி பண்ணேன்?
பிறகு என்ன பாருங்க, காலேஜ் ஃபர்ஸ்ட் டே வீட்டில் ஏமாத்திட்டு வந்து கோயிலில் உட்காந்துருக்கோம்.
நீ தானே கோயிலுக்கு போகணும்னு சொன்ன.
அதை தாங்க சொல்கிறேன், நான் தான் இப்போ ரொம்ப ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டேன். உங்கள் கூட பழகி பழகி வீட்டில் ரொம்ப பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் தான் எனக்கு எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஒன்றுமே தெரியாம தாங்க இருந்தேன். நான் காலேஜுக்கு போனால் கிளாஸுக்கு போவேன். கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் நின்று யாருக்கிட்டையுமே பேச மாட்டேன். பஸ் அப்படி போய் வீட்டுக்கு போயிடுவேன்.
அதான் எனக்கு தெரியுமே.
ஆமாங்க, உங்களுக்கு தெரியாததா? அப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன். காரணம் யாரு? நீங்கள் தான்.
சரிடி, இதெல்லாம் அனுபவிக்கணும்.
அப்படி நினச்சிட்டு தாங்க நானும் இருக்கேன். என்னங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன திவ்யா?
கயலக்கா அவங்க காதலிச்சவனே தானே கல்யாணம் முடிச்சிருக்காங்க, பிறகு ஏன் விஷத்தை குடிச்சாங்க?
தெரியலடி, அவங்ககிட்ட கேட்டாதான் தெரியும். அதுவும் அவிய சொல்ற அவ்வளோ சொல்லலையோ.
எனக்கு மாமா வந்துட்டாங்க.
சாமி கும்பிட்டாச்சா?
ஆமா வினோத்.
கையில திவ்யா கிட்ட பேசிட்டு இரு. நான் என்ன வரேனே,
எங்க போறீங்க?
கொஞ்சம் வினோத் கிட்ட பேசணும். என்கிட்டயா? ஆமா, அங்க போய் பேசலாமா? ஆ சரி. திவ்யா கயல் கிட்ட பேசிட்டு இரு, நல்லா ஜாலியா பேசுவா.
சரிங்க, சீக்கிரம் வந்துருங்க, காலேஜுக்கு போகணுங்க.
சரிடி வந்துருந்தேன். போமா? ஆ போலாம்.
அக்கா சொல்லு திவ்யா. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. நீனும் தான் அழகா இருக்க. எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சது உங்களுக்கு தெரியுமா? ஆமாக்கா கேள்விப்பட்டோம். ஆனா நீங்க தான் பொண்ணுன்னு எங்களுக்கு தெரியாதுக்கா. ஓ அப்படியா? தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சிருந்தா என்ன, சந்தோஷம் தான் படுவோம். இப்பவும் சந்தோஷம் தான் படுவேன். இல்லை நீங்களாம் நினச்சிருப்பீங்க தானே? என்னக்கா நினச்சிருப்போம்? யார் அந்த பைத்தியக்காரி இவனுக்காகவே விஷம் குடிச்சிருக்கா அப்படின்னு தானே நினச்சிருப்பீங்க. அப்படிலாம் இல்லைக்கா, அவங்க நல்லவங்க தானே. ஏன் திவ்யா போய் சொல்கிற? என்னக்கா போய் சொல்லிட்டே இப்போ? அவன் நல்லவனாவா இருந்தான்? உன் கையை பிடிச்சி இழுத்துருக்கான். உன்கிட்ட எத்தனையோ தடவை பிரச்சனை பண்ணியிருக்கான். அவன் எப்படி நல்லவன் சொல்கிற? உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்? மாமா சொன்னாங்களா? அவன் சொல்லலாமா, எனக்கு முன்னாடியே தெரியும் உங்கள் எல்லார பற்றியும். என்னக்கா சொல்கிறீங்க? பிறகு நான் அவனை பதினஞ்சு வருஷமாக காதலிச்சிருக்கேன். அவன் யாரு என்ன, அவங்க குடும்பத்தாளுங்கெல்லாம் எப்படி என்ன அப்படின்னு நான் தெரிஞ்சு வச்சுக்க மாட்டேனா? அவன் எங்கெங்கே போகிறான், என்ன பழக்கம் இருக்குது எல்லாம் எனக்கு தெரியும். என்னக்கா சொல்கிறீங்க? எல்லாம் தெரிஞ்சுமா? எல்லாம் தெரிஞ்சுமா அவனை காதலிச்சேன்னு கேட்குற? சின்ன வயசுல எனக்கு அவனை பிடிச்சிருந்துச்சு, அதை அப்படியே மனசில் வச்சுக்கிட்டேன். அதனால தான் நான் அவன் பின்னாடியே அலைஞ்சேன். அப்போ மாமா உங்களே தான் நினச்சிட்டு இருந்தாங்களா? என்ன சொல்கிற திவ்யா? என்ன நினச்சிட்டு இருந்தா? அவன் எப்படி உன் பின்னாடி வந்திருப்பான்? அப்புறம் எப்படிக்கா? அவனுக்கு சின்ன வயசுல நடந்தது எதுவுமே ஞாபகம் இல்லை, எல்லாமே மறந்துட்டான். பிறகு இப்போ எப்படிக்கா தெரிஞ்சது? நான் விஷம் குடிச்சல்ல, அதுக்கப்புறம் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டான். ஆமாம், ஏன்க்கா விஷம் குடிச்சிங்க? அது ஒரு பெரிய கதை திவ்யா, இன்னொரு நாள் சொல்கிறேன். சரிக்கா. இப்போ மாமா நல்லா தானே இருக்காங்க? ஆமாம்மா. சரிக்கா, கேட்கவே சந்தோஷமா இருக்கு.
எதுக்கு நீ தனியா கூட்டிட்டு வந்தீங்க? என்கிட்ட என்ன பேசணும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? ஆமா, என்கிட்ட என்ன பேசணும்? நம்மளாம் ஒரே வயசுதான். சும்மா என்ன நீ வா போனே பேசுங்க. ராமகிருஷ்ணானே பேர் சொல்லி கூப்பிடுங்க. நீயும் என்ன வினோத்னு கூப்பிடலாமே. சரி வினோத், நான் எதுக்கு உன்னைய தனியா கூட்டிட்டு வந்தேன்னா, முதல்ல நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எதுக்கு ராமகிருஷ்ணா? அதெல்லாம் இருக்கட்டும். இல்ல உனக்கும் சரி உங்க வீட்டாளுங்களுக்கும் சரி நான் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கேன். அது அங்க வச்சு சொல்லியிருக்க வேண்டியதானே? இல்ல வினோத், நான் திவ்யா கிட்ட மன்னிப்பு கேட்கும் போதே கயலோட முகம் வாடி போச்சு. அதுவும் சரிதான். எந்த பொண்டாட்டிக்கு தான் தான் புருஷன் இன்னொருத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்கறத பார்க்க முடியும்? கஷ்டமா தான் இருக்கும். ஆமா வினோத், அதுக்கு தான் நான் உன்னைய தனியா கூட்டிட்டு வந்து மன்னிப்பு கேட்கறேன். என்னைய மன்னிச்சிரு. உன்னோட அண்ணன் அண்ணிக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லிடு. அவங்க பேர் தெரியாது எனக்கு, அதனாலதான் அப்படி சொல்றேன். தப்பா எடுத்துக்காத. உனக்கும் அண்ணன் அண்ணி தானே, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. நீயும் அவங்கள அண்ணன் அண்ணினே கூப்பிடலாம், அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சரி வினோத், எனக்கு கல்யாணம் ஆயிட்டுங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியுமா? ஆமா தெரியும், நான் தான் சொன்னேன். உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு திவ்யா தான் சொன்னான். ஓ அப்படியா, சந்தோஷம். கயல் உன்னோட காலேஜ் ஃப்ரெண்டுன்னு சொன்னேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா வழியிலையும் ஒருத்தர் ஒருத்தர் நமக்கு தெரிஞ்சவங்களா தான் இருக்கும். ஆமா ராமகிருஷ்ணா, அவ காலேஜ் படிக்கும்போது நான் சின்ன வயசுல இருந்து ஒருத்தனை விரும்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அது நீனு எனக்கு தெரியாம போச்சே. அது எனக்கே தெரியாதே. என்ன சொல்ற?
அவ சின்ன வயசுல இருந்து என்ன விரும்பியிருக்கான்னு எனக்கு தெரியவே தெரியாது. பிறகு வேற எப்படி நான் அவளை கல்யாணம் முடிச்சிருந்தானே கேட்கறேன். ஆமா, எப்படி சொல்றேன்?
அவ பதினஞ்சு வருஷமா உன் பின்னாடி வர்றது உனக்கு தெரியாதுல?
பதினஞ்சு வருஷமாவா? என்ன சக்தி சொல்ற?
உனக்கு தெரியாதுல? எப்படி ராக்கி உனக்கு தெரியாம போச்சு? நீ உன் மாமா பொண்ணை எப்போ இருந்து காதலிச்சேன்னு எனக்கு தெரியாது. ஆனா கயல் உன்னை பதினஞ்சு வருஷமா காதலிக்கிறா. அது எப்படி உனக்கு தெரியாம போச்சு? நீ எங்க போனாலும் அவ வருவா. நீ எங்க போற, என்ன பண்ற எல்லாம் அவளுக்கு தெரியும். அவ உன் மேல கண்மூடித்தனமா காதல் வச்சிருந்தா. அது உனக்கு எப்படி தெரியாம போச்சுன்னு எனக்கு தெரியல. அவ கூடவே இருக்க எனக்கு தான் தெரியும். பதினஞ்சு வருஷமான எப்போ இருந்தேன்னு தானே யோசிக்கிறேன்.
ஆமா சக்தி.
கயலுக்கு எட்டு வயசு இருக்கும்போது அவங்க இந்த ஊருக்கு வந்தாங்க. அப்போ அவ மூணாம் கிளாஸ் படிச்சா. நீ அதே ஸ்கூல்ல அஞ்சாம் கிளாஸ் படிச்ச. அவ சின்ன பிள்ளையா இருந்தாலும் ரொம்ப அழகா இருப்பா. அதனால நிறைய பசங்க அவ கூட விளையாடணும்னு ஆசைப்படுவாங்க. அதுல நீயும் ஒருத்தன். இதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா?
இல்ல சக்தி.
மற்ற பசங்க எடக்கு பண்ணா கூட நீ யாரையும் பேச விட மாட்ட. அப்படிதான் நீ இருந்த. நீ அவளுக்கு பாதுகாப்பா இருந்த. அதனால தான் அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு உன்னைய. போதாதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்றா விளையாடும் போது எட்டு வயசுலேயே நீங்கள் மாலை மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
தினம் தினம் கனவினில் வந்து விடு, நம் திருமண அழைப்பிதழ் தந்து விடு.
என்ன சொல்ற சக்தி?
ஆமா ராக்கி, அந்த மாலையை நீ எங்கேருந்து எடுத்துட்டு வந்தேன்னு தெரியுமா?
தெரியல சக்தி.
சாமி கழுத்துலேருந்து எடுத்துட்டு வந்து நீ மாலை போட்ட. அதனால அவ உன்னைய அப்போ இருந்து புருஷனாக தான் நினச்சிட்டு இருக்கா. நல்லா தான் படிச்சு வந்த ஒன்பதாம் கிளாஸ் வரைக்கும். அதுக்கப்புறம் கூட ஒருத்தர் இருந்தானே கௌதம், அவனால தான் நீ இப்படி தப்பான வழிக்கே போனேன். அதுவும் எங்களுக்கு தெரியும். நீ பத்தாம் கிளாஸ் படிக்கும்போது கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையான, இன்ன வரைக்கும் அப்படிதான் இருக்க. ஆனால் ஒன்று அடிமையாக்கனவன் இப்போ வெளிநாட்டில் நல்ல வேலையில இருக்கான். ஆனால் நீ எப்படி இருக்க பாத்தியா? நாங்கள் காலேஜ் படிக்கும்போது எத்தனை பேர் அவள் பின்னாடி சுற்றினாங்க தெரியுமா? ஆனால் அப்போ கூட அவள் ஒன்னிய மனசில் நினச்சிக்கிட்டு யாரையுமே அக்செப்ட் பண்ணல. எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்லுவான், அவன் என்ன அவ்வளோ பெரிய அழகனா, அவனை மனசில் நினச்சிக்கிட்டு நல்ல பசங்களை வேண்டான்னு சொல்கிற அப்படின்னு. ஆனால் அவள் அப்பவும் நம்பிக்கையோட ஒன்றே நினச்சிட்டு இருந்தா, நீ என்னைக்காவது ஒரு நாள் அவகிட்ட வந்து சேர்ந்துட மாட்டியான்னு. ஆனால் நீ சுத்தமாகவே மறந்துட்டல. அவளுக்கு இப்போ இருபத்தி மூணு வயசாகுது. அவங்க வீட்டில் எத்தனையோ மாப்பிள்ளை பார்த்தாங்க. ஆனால் வாரவங்களை பூரா ஏதாவது காரணம் சொல்லி தட்டி கழிச்சிட்டே இருந்தா. அப்போதான் அவங்க அம்மாவும் அப்பாவும் அவகிட்ட கேட்டாங்க, என்ன காரணத்துக்காக வார மாப்பிள்ளையெல்லாம் தட்டி கழிச்சிட்டு இருக்கேன்னு. அப்போதான் அவள் வெளிப்படையாக அவங்க கிட்ட சொன்னான், சின்ன வயசுலேருந்து உன்னையே தான் நினச்சிட்டு இருக்கான்னு. ஆனால் அவங்க அம்மா அப்பாவுக்கு சம்மதம் இல்லை. நீ தான் இப்படி இருக்கிறது தெரியுமே, அப்படி இருந்து உனக்கு கட்டி கொடுக்கறதுக்கு யாருக்கு தான் மனசு இருக்கும்? யார் சம்மதிப்பா? நீ உன் பொண்ணை இந்த மாதிரி பையனுக்கு கட்டி கொடுக்க நீ சம்மதிப்பியா?
மாட்டேன்.
அதே மாதிரி தான் அவங்களும் மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் அவ தான் அவன் திருந்திருவான், அவன் நல்லவன் ஆயிடுவான், அவன் நல்லவன் ஆனதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னான்.
மறு ஜன்மம் இருந்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேன உன்.
கைகள் விலகாது என்றும் தேடும் ஏக்கம் நெஞ்சில் தீராதம்மா.
என்ன சொல்ற ராமகிருஷ்ணா, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா? ஆமா வினோத், அதனால அவ என் மேல கோவத்துல தான் இருக்கா. அவ உன்னை ரொம்ப விரும்பினா, எனக்கு தெரியும். காலேஜில் அவ பக்கத்துல யாரையும் வரக்கூட விட மாட்டா. சக்தியும் அவளும் ஒன்னா தான் இருப்பாளுவ. கயல்கிட்ட ஏதாவது பேசணும்னா சக்தி மூலியமா தான் போவோம். இவ தான் பேசவே விட மாட்டாள. ஏன்னா நீ அவன் மனசுல இருக்க போய் தான். எனக்கு இதெல்லாம் தெரியாம போச்சு வினோத். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் தேவதையை நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன். அதனாலதான் அவ என் மேல கோவத்துல இருக்கா. என்னைய ஏத்துக்கவும் இல்லை. சரி ராமகிருஷ்ணா, கவலைப்படாத, அவ கண்டிப்பா ஏத்துப்பா. அவ ரொம்ப நல்ல பொண்ணு. சின்ன வயசுல இருந்து காதலிச்சேன்னு சொன்னான். ஆனா பதினஞ்சு வருஷமா காதலிச்சிருக்கான்னு எனக்கு தெரியாது. அது எப்படி ராமகிருஷ்ணா உனக்கு தெரியாம போச்சு? அதானே வினோத், எனக்கு தெரியாம போயிருக்க. எங்க போனாலும் என் பின்னாடியே வந்துருவாளாம். அது எப்படி நான் அவளை பார்க்காம இருந்தேன்னு எனக்கே புரிய மாட்டேங்குது. இவ நீ இவ்வளவு ஆசைப்பட்டான்னு தெரிஞ்சிருந்தா நான் திவ்யா பக்கம் தலை வச்சு கூட படுத்திருக்க மாட்டேன். சரி ராமகிருஷ்ணா, எல்லாம் சரியாயிரும். அவ உன்னைய ரொம்ப விரும்புனா, அதான் நீ இப்படி பண்ணதும் அவளால ஏத்துக்க முடியல. ஏத்துக்கிடுவா, கவலைப்படாம இரு. அதான் வினோத், அவளுக்கு நான் செஞ்சதை நினைச்சு தினம் தினம் நான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். பேசுவாளா? பேசலாம் செய்வா. ஆனா எப்பவும் சண்டை தான் போடுவா. வேற எப்படி கோயிலுக்கு வந்தீங்க? அம்மா தான் நீங்க ஒரு பக்கமும் போகல, அதான் கோயிலுக்காவது ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சா. அதான் இன்னைக்கு வந்திருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறது உங்க அம்மா அப்பாவுக்கு தெரியுமா? தெரியும் தான் நினைக்கிறேன். ஆனா அவங்களுக்கு தெரியாத மாதிரி நாங்க ரெண்டு பேரும் நடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஓ அப்படியா? அவ ஏத்துக்கிடலன்னு சொல்லுதே, ஆனா வெளியே ரெண்டு பேரும் நல்லபடியா பேசிக்கிட்டியல, அதான் எப்படின்னு நினைச்சேன். இப்படிதான் நடிச்சுக்கிட்டு இருக்கியாளா? ஆமா வினோத், அவ பேச மாட்டேங்கலன்னு நினைச்சு என்னைக்கும் நீ அவளை விட்டுட்டு போயிடாத. என்ன வினோத் பேசுற? நான் தப்பு செஞ்சிருக்கேன், அதனால அவ எனக்கு தண்டனை கொடுக்குறா. அதுக்காகலாம் நான் எப்படி அவளை விட்டுட்டு போவேன்? என் உசுர் அவ, என் உயிர் உலகம் எல்லாமே அவ தான். அவ இல்லைன்னா நான் இல்லை. நான் அப்படிதான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கேன். அவ என்னை ஏத்துக்கிட்டாலும் சரிதான், இல்லை என்னை ஏத்துக்கலனாலும் சரிதான், அவ தான் என் உயிர். அவளை விட்டுட்டு நான் என்னைக்கும் போக மாட்டேன். அப்படியே போறதா இருந்தா என் உயிர் என்னை விட்டு பிரிஞ்சா மட்டும்தான். அவ கண்டிப்பா ஏத்துப்பா ராமகிருஷ்ணா. அவளால தான் நான் இப்போ ஒரு மனுஷனா வந்து நிக்கிறேன், எல்லாரும் முன்னாடியும் உன் முன்னாடியும் தான். இல்லைன்னா நான் எப்படி ஃபேஸ் பண்ணுவேன் உங்களெல்லாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் செஞ்ச தப்புக்கு யார் கால்லனாலும் விழுவேன். அந்த அளவுக்கு அவ என் மனசை மாற வச்சிருக்கா. உண்மையிலே அவ கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். அவளை நான் ரொம்ப நல்லா வாழ வைக்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா நடக்கும் ராமகிருஷ்ணா, கூடிய சீக்கிரத்திலே நடக்கும். நீ இப்படிலாம் பேசுறது எனக்கு ஆறுதலா இருக்கு. நான் யார்கிட்டையும் என்னோட வலி வேதனையெல்லாம் ஷேர் பண்ணதே இல்லை. முத முதல்ல உன்கிட்ட தான் ஷேர் பண்றேன். எங்க அப்பா என்கிட்ட நல்லா தான் பேசுவாங்க. ஆனா அவங்க கிட்ட இதை பத்தி சொல்ல முடியுமா? நான் அவ கூட நல்லா வாழலப்பா அப்படின்னு. அம்மாவும் நல்லா தான் பேசுவாங்க, அவங்க கிட்டயும் என்னால சொல்ல முடியாது. எனக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆனா எல்லாருமே தப்பான வழியில உள்ளவங்க தான். அவங்ககிட்டயும் சொல்ல முடியாது. ஆனா எனக்கு இன்னைக்கு உன்னை பார்த்ததும் உன்கிட்ட இதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு.
அதான் நான் உன்னைய தனியாக கூட்டிட்டு வந்து சொல்றேன். என் மனசுல உள்ள பாரம்லாம் கம்மியான மாதிரி இருக்கு. சரி ராமகிருஷ்ணா, வருத்தப்படாத எதையும் நினைச்சு சீக்கிரமா நல்லதே நடக்கும். சரி வினோத், உன்னோட நம்பர் எனக்கு கொடு. இனிமே எதுனாலும் நம்ம ஃபோன்ல பேசிக்கலாம். சரி வினோத். சரி வா போவோம். திவ்யாவும் கையிலும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாவ, போவோம் வா. ஆமா, பேசலைனாலும் தேட தான் செய்வா. பிறகு உன்னை ரொம்ப லவ் பண்ணிருக்கால, தேட மாட்டா? ஆமா ஆமா, வா போலாம்.
இலக்கண கவிதை எழுதிய அழகே, உருகியதே என் உயிரே.